அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான், கொஞ்சம் சிந்தனை பண்ணி எடுக்கப்பட்டது. அதாவது சந்திரனுடைய நட்சத்திரங்கள் வந்து சந்திரனுடைய தோஷமுடைய நட்சத்திரங்கள் 4: பரணி, மகம், கேட்டை, உத்திரட்டை. இதுல அதிகமாக கொடுமைக்கு உள்ளாவது நட்சத்திரம் யாரு? அதிகமான கொடுமை வாழ்க்கையிலே எப்பா உதறிவிட்டா போதும்டா, இது வேண்டாண்டா அப்படின்னு சொல்லி தூக்கி வந்து எரியக்கூடிய மனோநிலையை உருவாக்கக்கூடிய நட்சத்திரம் எது என்று சொன்னால் அது ஒன்லி உத்திரட்டாதி தான். ஏன்னா கர்ம நட்சத்திரம், அது ஒரு கர்ம நட்சத்திரம். எந்த ஒரு மனிதனுக்கு வந்து உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் வந்து ஒரு கிரகம் இருந்தால் அவன் குலதெய்வத்துடைய சாபத்தை பெற்றான். அவன் குலதெய்வத்துடைய சாபத்தை பெற்றவன். அந்த வீட்டில் வந்து என்ன சொன்னா மதம் மாறிடுவாங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் வந்து ஒரு கிரகம் இருந்தால், கிரகம் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து அந்த வீட்டுக்கு வந்தவங்க என்ன செய்வாங்க தெரியுமா? மருமகளை ஏதோ வந்து கால சந்தர்ப்பத்தால் என்ன சொன்னான்னா வந்து கிறிஸ்டினுக்கு மாறிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு தோஷத்தை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு குலதெய்வத்துக்கு தோஷம் பண்ணணும்னு என்ன பண்ணுவாங்க, நம்ம வந்து ஒரு வீட்டுக்கு வாக்கப்பட்டு வந்திருக்கோம், இல்லைன்னா ஒரு பெண் வந்து என்ன சொன்னான்னா இன்னொரு வீட்டுக்கு வாக்கப்பட்டு போயிருக்கா. அந்த அங்கே வாக்கப்பட்டு போயிருக்கும்போது உத்திரட்டாதி நட்சத்திரம்னு வைங்களேன், அவளுக்கு உத்திரட்டாதி நட்சத்திரமாக இருக்கலாம், அல்லது உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் வந்து கிரகம் முக்கியமான கிரகம் ஆகிய 1 5 9 3 7 11 இருக்கலாம். 2 6 10 அப்படிங்கிறது கூட ஒரு மாதிரியை சமாளிக்கலாம். அதே சமயத்தில் 4 8 12 இருக்கக்கூடாது. கொடுமையிலும் கொடுமடா சாமி அப்படின்போம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் அவர்களுடைய லக்கணத்திற்கு 4 8 12 இருந்தது என்று சொன்னால் இனிப்பை தின்னுட்டு இனிப்பையே குறை சொல்லுவான். இனிப்பை தின்று விட்டு இனிப்பை குறை சொல்லுவாள். வாங்கும்போது அப்படியே வந்து ரெண்டு கைட்டு வந்து பக்தி பரவசத்தோடு வாங்குவாள். ஏதோ அனுபவம்னு நினைச்சிடாதீங்க, அனுபவம்லாம் கிடையாது. பரவசத்தோடு வாங்கிட்டு என்ன செய்வா தெரியுமா? போய் முடிச்சிட்டு ஐயோ எனக்கு வந்து ஒரு பிரச்சனை வந்துருச்சு, எனக்கு ஒரு பிரச்சனை வந்துருச்சு, இதோட இருக்குமோ அப்படின்னு. அப்ப அதை வந்து வாங்குறதுக்கு முன்னாடி தெரியலையா அப்படின்னா மனநோய். மனநோய். யாராவது உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்திருந்தாலும் உத்திரட்டாதி நட்சத்திரத்துல கிரகம் இருக்கிறவங்க தயவு செய்து என்ன ஏதாவது கோவிக்காதீங்க, நான் ரெமெடி சொல்லிடுறேன். கண்டிப்பா அதுக்கு ரெமெடி சொல்லுவேன். ரெமெடி சொல்லாமலாம் இருக்க மாட்டேன். கண்டிப்பாக வந்து ரெமெடி சொல்லுவேன், அதற்கு தீர்வு சொல்லுவேன். தீர்வை எடுத்து வச்சுக்கிட்டு தான் பேச ஆரம்பிப்பேன். அப்போ உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் கிரகம், உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் கிரகம் இருந்தாலும் அவர்கள் மனநோய் உடையவர்களாக இன்றும் வலம் வந்து இருக்கிறார்கள். அதாவது வந்து மனநோயை வந்து தீர்த்திடலாம்.
அது கற்பனை சக்திகளில் வந்து வித்தியாசமான கற்பனை. ஒரு மனிதனை இன்னொரு மனிதனாக, இன்னொரு மனிதன் இப்படித்தான் இருந்தான் அப்படிம்பாங்க. உங்களை மாதிரியே ஒருத்தர் வந்தாரு அப்படிம்பா. ஏய், நான் இன்னைக்கு இங்க இருந்தேன் ஐயா, இந்த ஊர்ல இருந்தேன், நான் எங்க வந்தேன்னு சாங்க. இல்ல நீங்க கார்ல போனீங்களே நான் பார்த்தனே. தன்னை யாராவது வாட்ச் பண்ணி கொண்டு இருக்கிறார்களோ என்று சொல்லக்கூடிய ஒரு பயம் இருக்கும். தன்னை யாரோ ஒருத்தர் வாட்ச் பண்றாங்க. தான் வீட்டுல வச்சிருக்கிற பொருளை வந்து என்ன சொன்னான்னா, அதே மாதிரி பொருளை ஒன்றை வச்சுட்டு குவான்டிட்டி கம்மியான பொருளை வச்சுட்டு நான் வாங்கி வச்சிருக்கிற குவான்டிட்டி அதிகமான குரோத் இருக்கிற ஒரு பொருளை தூக்கிட்டு போயிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கதை கதையா நீங்க சொல்லிட்டே இருப்பாங்க. அதிகமான சந்திர தோஷம் உடையது உத்திரட்டாதி நட்சத்திரம். அது கர்ம நட்சத்திரம், கர்ம தோஷம் உடைய நட்சத்திரம். கர்ம நட்சத்திரங்களில் அது ஒரு நட்சத்திரம். அப்ப கர்ம தோஷத்தில் வந்து அந்த மாதிரி மாட்டிக்கொண்ட காரணத்தினால் வாழ்க்கையில் பெரிய பெரிய போராட்டங்களை சந்தித்து இழக்க வேண்டியதெல்லாம் இழந்துட்டு திரும்பவும் என்ன சொன்னான்னா வந்து தன்னை வந்து என்ன சொன்னான்னா அதி புத்திசாலித்தனமாக சிந்தனை பண்ணி கொண்டு, நீ ஏதாவது வந்து ஒரு விஷயத்தை வந்து மன ரீதியாக ஒரு பிரச்சனையை நம்ம வந்து சொல்றாங்கன்னா, இல்ல அதெல்லாம் நடக்காத விஷயத்தை ஏன் சொல்றீங்கன்னா, இல்ல நீங்கெல்லாம் என்னை யாரும் நம்ப மாட்டீங்க, என்னை யாரும் புரிஞ்சுக்கிட மாட்டீங்க அப்படின்னு வந்து நம்ம மேலேயே வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து நம்ம ஏதோ பற்று பாசம் இல்லாத மாதிரி குற்றத்தையே சொல்லுகின்ற மாதிரி ஒரு நிலைமையை வந்து உங்களுக்கே உண்டு பண்ணி, சீ எந்திரிச்சு போய் நாயே அப்படின்னு சொல்ற அளவுக்கு நடந்துட்டு தூரத்துல போயிடும். அந்த அளவுக்கு மோசமான தன்மைகளை கொடுக்கக்கூடிய இது வந்து அவங்க முன்னோர்கள் செய்த பாவம். அதுக்காக உட்காரக்கூடாதா அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. உட்காரலாம், பிறக்கலாம், உட்காரலாம், எல்லாமே செய்யலாம். தீர்வு தெரிஞ்சுக்கோங்க ஐயா. எந்த ஒரு மனிதனாக பிறந்தாலும் தீர்வு தெரிஞ்சுக்கிடுங்க. அப்ப இந்த தீர்வு தெரியாத வரைக்கும் வந்து என்ன சொன்னான்னா உங்களால ஒன்றுமே பண்ண முடியாது. அப்ப இவர்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, இவர்களுக்கு சந்திர தோஷம். சந்திர தோஷத்தை விட வந்து என்ன சொல்றான்னா ரொம்ப மோசமானது ராகுவுடைய தோஷம். ராகுக்கு என்ன பழக்கம் தெரியுமா? இந்த நட்சத்திரத்தில் கிரகம் இருந்தால் ராகு இவங்களை ஆட்டி படைப்பான். ராகு உறுதியா ஆட்டி படைப்பான், அதுல எந்த விதமான எப்படி ஆட்டி படைப்பான்னா, உங்களை வந்து வந்து என்ன சொல்றான்னா நன்றாக புகழ்வார். நன்றா ஒருத்தர் போய் பார்த்து புகழ்வாங்க, உங்களை வச்சுதான் நான் உயரத்துக்கு வந்தேன், நல்லா இருந்தேன், நீங்கள் இல்லைன்னா அந்த காரியம் நடந்திருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு எகேனஸ்டான ஒரு வேலையை செய்வாங்க. எகேனஸ்டான வேலையை செஞ்சுட்டு தெரியாத மாதிரி உட்காந்துருப்பாங்க. என்ன நேற்று வரைக்கும் மதிப்பு மரியாதையோட வச்சிருந்த ஒரு நபரை வந்து இன்னைக்கு இப்படி வந்து ஒரு மாதிரியா திங்க் பண்றீங்கன்னா அதற்கு பதிலே வராது. இந்த நட்சத்திரம் சந்திரதோஷமாக இருந்தாலும் இதை கெடுப்பது ராகுதான் பயங்கரமா. மற்ற நட்சத்திரங்களை வந்து நீங்கள் வந்து என்ன சொன்னா வந்து இந்த மகத்தையோ பரணியவோ, மகத்தையோ பரணியவோ, அதுக்கடுத்து அனுசத்தையோ சாரி கேட்டையவோ ரொம்ப கெடுக்க முடியாது. ஏன்னா கேட்டை இந்திரன் பிறந்தது, கேட்டை வந்து இந்திரன் பிறந்தான். மக நட்சத்திரம் சுக்கிரன் பிறந்தான். வச்சு வெளுத்துருவேன் அப்படின்றோம். சில மைனஸுகள் இருந்தால் வச்சு வெளுத்துருவேன், வேற எங்கிட்ட வச்சுக்கணும். பரணி என்னதான் இருந்தாலும் வந்து என்ன சொல்றான்னா வந்து யமன் துர்க்கை. அப்ப அந்த துர்க்கை அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்றான்னா இவர்களை போய் வந்து இந்த சந்திரன் வந்து என்ன சொல்றான்னா பரணியை போய் வந்து பெருசா கெடுத்துருவேன் அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா வச்சு தீட்டிடுவேன் அப்படின்ற. ஏன்னா சந்திரனுடைய நட்சத்திரத்துக்கு 12வது வீடா வந்துடும். சந்திரனுடைய நட்சத்திரத்துக்கு 12வது வீடும். அதே வந்து அஸ்த நட்சத்திரத்துக்கு வந்து 12வது வீடா வந்து சிம்மம் வந்துடும். அதே சமயத்துல வந்து என்ன சொல்றான்னா வந்து விருச்சிகத்தில் போய் வந்து என்ன சொல்றான்னா வந்து சந்திரன் நேசமாயிருவான். நேசமான என்ன வந்து என்ன சொல்ல புடமெடுத்தா ஆட முடியும், புடமெடுத்தெல்லாம் ஆட முடியாது. ஆனா அவன் அதிகமாக தொந்தரவு படுத்தக்கூடிய ஒரே நட்சத்திரம் இந்த 4 நட்சத்திரத்துல உத்திரட்டாதியை மட்டும் பிசுக்கி எடுத்துருவான். ஆனா அவங்கள பார்த்தா வந்து என்ன சொல்றான்னா நிம்மதி இல்லாமல் ராத்திரி சாமத்துல இருந்துச்சு உட்காந்துட்டு என்ன சொல்றான்னா வந்து எனக்கு கனவு வந்துச்சு, கற்பனை வந்துச்சு, அது வந்துச்சு, இது வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அப்ப மனித வாழ்க்கையில் வந்து இப்படியெல்லாம் உண்மையா இருக்கு. இதெல்லாம் வந்து நம்ம இந்த ஃபீல்டுக்குள்ள இருந்து வந்து நம்ம வந்து பார்க்கப்பட்ட ஒன்று. அதனால சில நேரங்களில் வந்து இந்த மாதிரி மனிதர்கள் வந்தாலே இது வந்து ஒன்றும் கட்டுப்படாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பூ போல மெதுவா அப்படி நகட்டி விட்டுருவேன். நகட்டி விட்டுருவேன். ஒரு 10 வருஷமா 12 வருஷமா வந்து ஒரு கிளைண்டாக இருந்ததே கடைசியில கடைசி கலட்டி எடுத்து விட்டுட்டேன். வேண்டானோ உங்களுக்கெல்லாம் நான் என்ன சொன்னேன்னா, நம்ம கல்வி கற்று உயர்ந்தாலும் அவங்கள ஒரு உயரத்துக்கு கொண்டு வச்ச பிறகும் நன்றி என்பதில்லை. உயரத்துக்கு ஒன்று சாதாரண குக்கிராமத்துல பிறந்தவன் வீட்டுல வந்து ஒரு டாக்டரை உருவாக்கி விட்டோம்னா, குக்கிராமத்துல பிறந்த வீட்டுல ஒரு டாக்டரை உருவாக்கி விட்டு எனக்கு இன்னைக்கு 3வது வருஷமா என்னமோ படிக்கக்கூடிய ஒரு தன்மையில பையன் இருந்தாலும் இவ்வளவுக்கும் காரணம் இந்த ஜோதிடத்தை போய் வந்து ஒரு 3 வருஷம் நம்ம வந்து உதவியாளராக வேலை பார்த்தோங்கிற நன்றியே இல்லாம நன்றி இல்லை. அப்ப நன்றி இல்லாமல், நன்றி இல்லை என்பதை விட பேராசை. நமக்கு என்ன பேராசையை பத்தி தெரியாதா, எப்படி இருப்பாங்க என்னதுன்ட்டு. அப்ப நம்மகிட்ட அந்த பாச்சாலாம் பலிக்காது. வந்தால் சம்பளம், இருந்தால் மதிப்பு மரியாதை, கூட இருந்தால் என்ன சொல்றான்னா வந்து கம்பன் வீட்டுக்கு சாணி தட்டுறவுல என்ன சொல்ற கவிபாடு வாழ்ங்கிறத உருவாக்கி விடும். அதுல வந்து அவங்க வந்து சரியாக இல்லைன்னா சார் கழட்டி எடுத்து தூரத்துல எரிஞ்சிட்டு அச்சாணியை பிடிங்க எடுத்து விட்டுற வேண்டியது, ஒன்றும் பண்ண முடியாது. இதெல்லாம் நம்ம அனுபவம். பிளஸ் இது கர்மாவில் அதிக கர்மாவை நீங்கள் உத்திரட்டாதியில் ஒரு கிரகம் இருந்தாலோ, உத்திரட்டாதியில் வந்து சந்திரன் இருந்தாலோ, உத்திரட்டாதியில் சூரியன் இருந்தாலோ, செவ்வாய் இருந்தாலோ, அந்த காரத்து உறவுகள் உங்களை பைத்தியக்காரனாத்தான் ஆக்கும். அப்ப கவனமாக இருக்கும். இதற்கு என்ன தீர்வு? ஒண்ணுமே வேண்டாம். தீர்வு என்பது நீங்கள் வந்து பசுமாட்டுக்கு வந்து அடிக்கடி பழம் கொடுக்கணும். அடிக்கடி பழம் கொடுக்கணும். அது என்ன கிழமை கொடுக்கணும்? திங்கக்கிழமை மட்டும்தான் கொடுக்கணும், மற்ற கிழமை கொடுக்கக்கூடாது. திங்கக்கிழமை கரெக்டாக காலையில் குளிச்சு எடுத்து குளிச்சு முடிச்சுட்டு நல்லா வந்து என்ன சொல்லலாம்னா வந்து 2 பழம் போதும். 2 பழம் 2 பழம் கொடுக்கலாம், 4 பழம் கொடுக்கலாம், குறைஞ்சது 2 பழம் கண்டிப்பாக கொடுங்க. ரெகுலராக கொடுக்க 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 இந்த தோஷம் வந்து கண்டிப்பாக குறையும். அதற்கு அடுத்து என்ன சொல்லலாம்னா வந்து பௌர்ணமி கிரிவலம் கண்டிப்பாக இவர்கள் வந்தே ஆக வேண்டும். பௌர்ணமி கிரிவலம் வந்து சாதாரணமாக உங்க ஊரில் இருக்கின்ற அம்மன் கோவிலை உள்ள போய் சாமி கும்பிட்டுட்டு கீழே விழுந்து கும்பிட்டுட்டு அந்த கோயிலை 15 சுத்து சுத்துங்க அம்மா பௌர்ணமி அன்னைக்கு. அப்படி ரெகுலரா செய்ய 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 கண்டிப்பாக வந்து என்ன சொன்னா உங்களுடைய தோஷம் வந்து கண்டிப்பாக குறையும். எப்பயுமே அடிக்கடி வந்து என்ன சொன்னான்னா ஒன்னே ஒண்ணு சொல்லக்கூடாது. ஆனால் எத்தனையோ போராடக்கூடிய சகோதரிகளும் சகோதரர்களும் இருக்கின்ற காரணத்தினால் வாழ்க்கையில் உப்பு தானம் பண்ணக்கூடாதுன்னு தான் சாஸ்திரம் சொல்லியிருக்கு. ஆனால் சந்திர தோஷமுடைய நட்சத்திரத்தில் பிறந்த யாராக இருந்தாலும், 4 நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்களா, திங்கக்கிழமை திங்கக்கிழமை ஒரு உப்பு பாக்கெட்டை உங்கள் ஊரில் இருக்கின்ற கோவிலில் இருக்கின்ற மடப்பள்ளிக்கு 2 உப்பு பாக்கெட் தாராளம் பண்ணிட்டு அங்க இருப்பாங்க. இல்லைன்னா கோயிலுக்குள்ள போங்க, எப்படி மடப்பள்ளி திறந்தா இருக்கும், போய் வந்து 2 உப்பு பாக்கெட்டை நல்லா நீட்டா வச்சிருங்க. வைத்து விட்டு வந்தீர்கள் என்று சொன்னால், வைத்து விட்டு வந்தீர்கள் என்று சொன்னால் 100% என்ன செய்யும் அப்படின்னா, அங்கே மடப்பள்ளியில் வந்து ஏதோ ஒரு விதத்துக்கு உப்பு யூஸ் பண்ணுவாங்க. இப்ப அன்னதானம் நடக்கல, அன்னதானத்துக்கு வந்து அந்த அதுல வந்து உப்பு போட்டு சமையல் பண்ணாம இருக்க முடியாது. ஒரு கோயிலுக்கு சாமிக்கு வைக்கிற பிரசாதத்துக்கு தான் வந்து உப்பு போட மாட்டாங்க. ஆனால் எதுக்கு உப்பு போடுவாங்க? அங்க அன்னதானம் பண்ணப்படுகின்ற அந்த கூடத்தில் போய் 2 2 உப்பு பாக்கெட்டு வார வாரம் வாங்கி கொடுங்க. அது சந்திரதோஷம் உடையவர்கள் அந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் வந்து கிரகம் இருந்தால் தான் பண்ணணும்.
இல்லைன்னா தேவையில்லாம பண்ண வேண்டியதில்லை. உப்பு தானம் பண்ணினீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக வந்து என்ன சொல்றாங்கன்னா, நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் போராட்டங்கள் தவிர்க்கப்படும். 3 மாதத்திற்கு ஒரு முறை திருச்செந்தூர் கடல்ல போய் ஒரு குளியல், அதுக்கடுத்து 3 மாசத்துக்கு ஒரு தடவை 108 நாள் முடிஞ்ச உடனே கன்னியாகுமரியில் ஒரு குளியல். முதல் நாள் நைட்டு போய் தங்கிடணும். அதுவும் ஞாயிற்றுக்கிழமை நைட்டு தான் போய் தங்கணும். திங்கக்கிழமை தான் கடல்ல குளிக்கணும். கன்னியாகுமரியில் குளிக்கணும், திருச்செந்தூர்லையும் குளிக்கணும். ஒரே தடவையில் குளிக்கக்கூடாது. இந்த தடவை ஸ்தானம் போயாச்சுன்னா 108 நாள் 3.5 மாதம் கம்முன்னு கிடக்க வேண்டியது. அதுக்கடுத்து ஃபேமிலியோட போக வேண்டியது. அதற்கடுத்து ராமேஸ்வரம் கடல் அழகாக போய் வருஷத்தில் 3 தடவை இவர்கள் வந்து கடல் ஸ்தானம் பண்ண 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 மெச்சூரிட்டி மைண்ட் வந்து அப்படியே மாறிடுவாங்க. நீங்கள் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களா, உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் உங்களுக்கு கிரகம் இருந்து இப்படி இருக்கிறீர்களா என்ற கேள்வியை அதை கேட்கின்ற அளவுக்கு வைக்கும், உண்மையாக வைக்கும். அதுல எந்த வித மாற்று இருக்கிறது. ஏன்னா எவ்வளவு நம்ம வந்து ஜோதிடத்தில் வந்து சில குறைகளை சொல்லித்தான் ஆகணும், அதை வந்து சொல்லாம இருக்கக்கூடாது. ஆனால் நம்ம சொன்னாலும் அதற்கு தீர்வு என்பது நீங்கள் இலகுவாக செய்யக்கூடியதா இருக்கும். முதல்ல உப்பு பரிகாரத்தை எதுக்கு சொன்னேன்? சந்திரதோஷம் முடிய உப்பு பரிகாரம், உப்பை வந்து நீங்க தானம் பண்ணுங்க. அது திங்கக்கிழமை வந்த கோயிலுக்கு தானம் பண்ணுங்க. அதை அன்னதான கூடத்துக்கு பண்ணுங்க. பண்ண பண்ண கர்மா குறையும். அதற்கடுத்து வந்து என்ன சொல்றான்னா, நீங்கள் வந்து என்ன சொல்றா, கடல்ல தயவு செய்து குளிங்க. அப்ப அந்த கடலில் குளிக்கும் போது உங்களுடைய கர்மா, அது திங்கக்கிழமை குளிக்கும் போது அப்படியே வந்து என்ன சொன்னா, உங்களுடைய உடலில் இருக்கின்ற அந்த சந்திர தோஷத்தை அந்த உப்பு நீர் எடுத்து விட்டு போகும். இப்படி போயிட்டு வர வர கண்டிப்பா ஒரு ஃப்ரெஷ்னஸ் இருக்கும், ஒரு எபிலிட்டி இருக்கும். நாங்களாம் வந்து உண்மையை சொல்லணும்னா சனிக்கிழமை உப்பு போட்டு குளிப்பேன். நினைச்சா எனக்கு வந்து டென்ஷன் ஒரு மாதிரியா இருக்கு, ஒரு மாதிரியா வந்து கொஞ்சம் கத்திடுவேன், டென்ஷன் ஆயிரும். ஏன் வந்தாலும் கத்தி போடுவேன். ஆமா, இப்போ ஒருத்தர் வந்து என்ன சொன்னான்னா, ஃபோன் பண்றாரு, சென்னையிலேருந்து ஃபோன் பண்றாரு. என் பொண்டாட்டியோட நான் பிரிஞ்சிருக்கேன் ஐயா. அப்படியா ஐயா? பிள்ளையும் கூட்டு போயிட்டாயா, அவ தனி எடுத்து தங்கியிருக்காயா, என்னை சேர்த்துக்கிட மாட்டேங்காங்க ஐயா அப்படிங்க. அப்படியா, அதுக்கு ஏதாவது தீர்வு இருக்கா ஐயா? தீர்வுலாம் இருக்கு, சரி பண்ணிடலாம். எவ்வளோ ரூபா ஆகும்னார். ரூபாயை நம்மளுடைய நாம்ஸ் ஒன்று இருக்கு, அது சொல்லியாச்சு. நீங்க செலவே இல்லாத பரிகாரம் ஒன்று சொல்லுங்க அப்படின்னாரு. அப்படியா, செலவே இல்லாத பரிகாரம் இருக்கு, ஒன்று சொல்லவா அப்படின்னு. சொல்லுங்க ஐயா அப்படின்னாரு. ஒன்றும் இல்லை, ட்ரெயின் வரும், உள்ள போய் விழுந்துரு, செத்து போனேன்னா உனக்கு எதுக்கு அதுக்கு பரிகாரத்துக்கு காசு பண்ண வேண்டியதில்லை, நீ எங்கேயும் போக வேண்டியதில்லை, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அழகாக ஒரு ட்ரெயின் வருதுன்னா அது வருகின்ற இடத்துல இங்கிட்டு ஆள் இருக்காது, இங்கிட்டு இருக்காது, ஒருத்தர் நின்னுக்கோ.
போய் உள்ள விழுந்துரு, செத்து போயிரு அப்படின்ட்டு. எப்படி பாருங்க, ஜோதிடர் என்று சொல்லக்கூடியவரை பைத்தியக்காரனாக்கக்கூடிய இவன் பொண்டாட்டிட்ட போய் வந்து பொண்டாட்டி இவன் பிரிஞ்சு போயிடுவானா, பிரிஞ்சு போயிடுவான். அதுக்கடுத்து என்ன சொன்ன, ஏன்ட்ட வருவானா, நான் பரிகாரம் சொல்லணுமா, ஆனா காசே இல்லாத பரிகாரம் சொல்லு. இப்பேற்பட்ட பைத்தியக்காரர்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிற நாட்டுல நம்மளும் வாழ்ந்து கொண்டு இருக்கும்போது எனக்கெல்லாம் வெக்கமா இருக்கு. எப்படி இப்ப என்னை ஒருத்த பார்க்க வந்துட்டேன்னா கூட, ஒரு சிசியர் ஆதிபத்தியத்தில் இருக்கிறவனா கூட இருந்து வந்து வந்தையா, என்னடா வந்தையா, நல்லா இருக்கே அப்படின்னு சாப்பிட்டியா, தொழில் எப்படி ஓடுதானே, போகும்போது டிராயர் திறந்து என்ன சொன்னா ஒரு 100 ரூபா நான் கையில கொடுத்துட்டோம். ஏன் நம்மளால முடிஞ்சது. அப்படித்தான் இருக்கணும். அப்படி இருந்தால்தான் அந்த குரு ஆதிபத்தியத்துக்கு அர்த்தம். அப்ப இப்படியே சொன்னேன், அவனால என்ன சொல்ல முடியும்? என்கிட்ட வந்து அப்ப இவனுடைய கர்மாவை நான் சரி பண்ணுவதற்கு ஏதாவது ஒரு கோயில் பரிகாரம் சொல்லி ஏன் பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு வந்து அந்த பாவங்கள் கர்மாக்கள் வந்து அடுத்த செகண்டு தாவும். நான் இந்த தாவாமல் இருப்பதற்கு நான் என்ன பாடுபட்டு வந்தேன்னு சொன்னான்னா வந்து அதெல்லாம் அந்த ஒரு காலத்தில் ஒரு பிரச்சனை எனக்கு இன்னும் முடியாம இருக்குது. அப்ப அதை முடிஞ்ச பிறகு சொல்றேன். ஏன்னா அதனால எவ்வளவு கஷ்டப்படலைனாலும் ஒரு வதம் என்பது இருக்கத்தான் செய்யும். ஒரு ஒரு அமைப்புல வந்து சில விஷயங்களை நம்ம வந்து செய்யாம இருக்க முடியாது, செஞ்சிட்டோம்னா அது நம்மளை வந்து தாக்குது அப்படிங்கிறத நான் உணர்ந்தவன். அப்படிங்கிறதுனாலதான் நீங்க கொடுக்குற காசை எங்க ஐயா வந்து என்ன சொன்ன, வல்லநாடு ஜீவ சமாதிக்கு என்ன சொன்ன, மாசம் 15,000 ரூபாய் அமாவாசை பௌர்ணமி பூச நட்சத்திரத்துக்கு நான் எழுதிட்டே இருக்கேன். ஏன் வேற வழியில கர்மா அழிக்கிறதுக்கு எனக்கு வழி இல்லை. நான் அந்த புலிவாலை பிடிச்சிட்டேன், இதுல இருந்து வெளியே போக முடியாது. இன்னும் ஒரு 20 வருஷம் என்னுடைய ஆயுள் இருக்கிறது, 20 வருஷத்துக்கு மேல இருக்கிறது. நான் 20 வருஷம் வந்து தவங்காம நடக்கணும், இது உளராம பேசணும், இந்த தேச எனக்கு இருக்கணும். அப்ப நான் பண்ணித்தான் ஆகணும், பண்ணித்தான் ஆகணும். அப்ப நான் மக்களிடம் வந்து என்ன சொன்னான, உங்களுக்கு நன்மை செய்வதற்கு உண்டான பரிகாரங்களை சொல்லி அதுல வாங்குற காசுல நான் ஒரு பெர்சன்டேஜ் இன்னைக்கு வரைக்கும் 15,000 1,80,000 ரூபாய் ஒரு ஜீவசமாதிற்கு ஒரு வருஷத்துக்கு வந்து எழுதி கொண்டே இருக்கிறேன். இது தவிர காலையில ஒரு 1000 ரூபாய் செலவழியும், குலதெய்வத்திற்கு வந்து ஒரு சம் அமௌண்ட் செலவழிய, இத்தனை தளராமல் செய்து கொண்டிருப்பதற்கு காரணம் இந்த தொழிலில் வருகின்ற வருமானம். நான் செய்வது உங்கள்கிட்ட வாங்கி செய்வது உங்களுக்கும் புண்ணியம் கிடைக்கும், உங்களுக்கும் புண்ணியம் கிடைக்கும். ஏன்னா உங்களிடம் வாங்கிய காசுகளில் நான் தாராளமாக இந்த தயாள குணத்தோடு செய்கின்ற காரணத்துல யாரெல்லாம் வந்து பரிகாரம் பார்த்து இந்த சாறு கொடுத்தோம், நம்ம மந்திரங்கள்லாம் கொடுத்து வந்து சக்கரம் போட்டு சிலைகள்லாம் கொடுத்துருக்காரு அப்படின்னு நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ, கொடுத்துருக்கீங்களோ, நம்ம கொடுத்தோமே அப்படின்னு நினைக்காதீங்க. நீங்கள் கொடுத்த ஒரு காரணத்திற்காக வாழ்நாள் ஃபுல்லா அந்த பணம் இன்னைக்கு என்கிட்ட வாங்கினவங்க அனைத்து பேருமே நீங்கள் நன்றாக இருப்பீர்கள். ஏன்னா நான் தர்மத்தை பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா அந்த தர்மம் எனக்கு மட்டும், என்னை மட்டும் காக்காது, என் பிள்ளைகளை மட்டும் காக்காது, உங்களை காக்கும், உங்க பிள்ளைகளை காக்கும், உங்க சந்ததிகளை காக்கும். நான் இருக்கின்ற வரை நான் கொடுத்த சக்கரத்தையும் மந்திரத்தையும் சிலைகளையும் நீங்கள் படிக்க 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 என்னிடம் இருக்கின்ற அந்த தர்ம குணம் உங்களையும் ஏதோ ஒரு விதத்தில் நான் கொடுத்த சிலையையும் நான் கொடுத்த சுதர்சன சக்கரத்தையும் நான் கொடுத்த ரசமணியையும் நான் கொடுத்த மந்திரங்களை எவர் ஒருவர் விடாது படிச்சு பாருங்கள், நீங்கள் சீரும் சிறப்புமாக வருவீர்கள். இதை பெருமைக்காக சொல்லுவதில்லை. எனக்கு மட்டுமே நான் தர்மம் பண்ணவில்லை. என்னுடைய கிளையண்ட் அத்தனை பேர் நல்லா இருக்கணும். ஏன்னா அவங்க கொடுத்த காசு தானே, அவங்க கொடுத்த காசு தானே, அதை தான் நம்ம பண்றோம். அதுல நம்ம ஒரு தயால குணத்தோட பண்றோம், இவ்வளவுதான். அப்படித்தான் வாழ வேண்டும் என்று சாஸ்திரம் சொல்லி இருக்கிறது. அதனாலதான் என்ன சொல்றான்னா வந்து நல்லா இருப்பதற்கு காரணமே மக்கள் கொடுத்தார்கள் என்பதற்காக நம்ம வந்து என்ன சொன்னோம்னா அதை சுருட்டி நம்ம வீட்டுக்கு மட்டுமே வச்சுக்கிட கூடாது. ஒரு அந்த தர்ம சிந்தனையை ஊட்டியது அந்த ஜீவ சமாதி தான். அதுல இருக்கிற அடங்கியிருக்கிற சித்தருக்கு தான் அந்த பெருமையெல்லாம் சாரும், நமக்கு சாராது. அவருடைய ஜீவ சமாதிக்கு 2009 சித்திரை மாதம் பூச நட்சத்திரத்துக்கு போன பிறகுதான் இத்த பெரிய அறிவு வந்துச்சு. 16 வருஷம் ஆகுது. இந்த 16 வருஷத்தில் தளராத ஒரு வளர்ச்சியையும் ஏகப்பட்ட செல்வாக்குகளையும் சொல்வாக்குகளையும் மக்களுடைய அபிமானத்தை வந்து என்ன சொன்னான்னா வந்து இன்னைக்கு 4200 வீடியோ போட்டிருக்கோம். 21,000 சப்ஸ்கிரைபருக்கு மேலே வந்து போய்கிட்டு இருக்குது. இதெல்லாம் கொடுத்தது அந்த சித்தர். அதற்கு உங்களுடைய பங்களிப்பும் உண்டு. மக்களுடைய பங்களிப்புகளுக்கு நான் இன்றும் நன்றி சொல்லுவேன். ஏன்னா நான் கொடுத்த அந்த மந்திரங்களை நீங்கள் படிக்க படிக்க இங்கே இருக்கின்ற தர்மம், நான் செய்த தர்மம் உங்க வீட்டையும் காக்கும் என்று கூறி, உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தால், உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் அது அதிகமாக சந்திர தோஷத்தை கொடுத்து உங்களை வீழ்த்தும் என்பதை ஏற்கனவே சொல்லிட்டேன். அதற்கு தீர்வு சொல்லிட்டேன். பரிச்சித்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள். யாருடைய மனதையும் புண்படுத்தி இருந்தால் மன்னித்துக் கொள்ளுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிராகவன் ஜெய பாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம்.